வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்ச்சியாக பலருக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட பலருக்கு கொடுப்பனவுகள் மார்ச் மாதம் முதல் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் உரிய கொடுப்பனவு நிறுத்தப்பட்டது தொடர்பிலோ அல்லது மீண்டும் வழங்குவது தொடர்பிலோ அரசாங்கம் எந்த அறிவிப்பையும் வழங்கவில்லை. தற்காலிக நெருக்கடிகளை முகம் கொடுத்தவர்களுக்கு வழங்கப்பட்ட 2500 ரூபா கொடுப்பனவு 2023 டிசம்பர் வரை மாத்திரம் வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதேவேளை பாதிக்கப்பட்டவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டு 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இவ்வருடம் ஜூலை மாதம் வரை கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என அரசாங்கம் முதலில் அறிவித்திருந்தது. எனினும் இவ்வருடம் ஜனவரி 29ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த இரண்டு பிரிவுகளுக்கும் கொடுப்பனவு வழங்குவதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி பெற்றுள்ள தற்காலிக இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ளவர்களுக்கு வழங்கப்பட்ட 2500 ரூபா கொடுப்பனவை 2024 ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை 12 மாதங்களுக்கு மீண்டும் வழங்குவதற்கும், பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவில் 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் இவ்வருடம் ஏப்ரல் முதல் டிசம்பர் மாதம் வரை மேலும் 8 மாதங்களுக்கு வழங்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. தற்காலிக இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ளவர்களுக்கும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளை 5000 ரூபாவாக மாற்றப்பட்டு இவ்வருடம் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் மூலம் 2500 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்கள் மேலும் ஒரு வருடத்திற்கு 5000 ரூபா கொடுப்பனவையும், 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு மேலும் 8 மாதங்களுக்கும் தொடர்ந்தும் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொடுப்பனவுகளை நிறுத்துவது தொடர்பில் இதுவரை உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எவையும் வெளியாகவில்லை. இதனால் 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்கள் இவ்வருடம் இறுதி வரை கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. கொடுப்பனவு நிறுத்தப்பட்டவர்கள் தங்களுக்கு ஏன் கொடுப்பனவு நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய பிரதேச செயலகங்களின் ஊடாகவோ அல்லது நலன்புரி நன்மைகள் சபை ஊடாகவோ இவ்விடயங்களை அறிந்து கொள்ளலாம். எனினும் அஸ்வெசும முதல் கட்டத்தின் போது போலியான அல்லது தவறான தகவல்களை வழங்கியவர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து கொடுப்பனவுகளை மீண்டும் அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் அது தொடர்பில் அறிந்து கொண்டு அதற்கேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.